Mahaperiyava திருவடிகளே சரணம். இந்த சுக்கிர பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா லக்னக்காரர்களுக்கும் பொருளாதார விஷயத்தில் வாரி கொடுக்கணும். என்ன செய்யலாம்? எளிமையாக வீட்டிலையே காலையில் எந்திரிச்ச உடனே என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே சுக்கிரனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? சுக்கிரனுடைய அருள் கிடச்சிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நேரத்துக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் கிடைக்கும், வேலை கிடைக்கும், வீடு கட்டுவாங்க, எல்லாமே நேரத்துக்கு நடக்கும். சுக்கிரன் நமக்கு சரியில்லை அப்படின்ற போது எல்லாமே நமக்கு தாமதமாகும். இப்போது சுக்கிர பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் 12 லக்னக்காரர்களுக்குமே நல்லது செய்யறதுக்கு எளிமையான ஒரு வழியை செய்ய போகிறோம். அவங்க எப்படி வேணால் இருந்துட்டு போகிறாங்க. ஒரு சிலருக்கு நண்பன், ஒரு சிலருக்கு எதிரி, ஒரு சிலருக்கு நீச்சம், ஒரு சிலருக்கு உச்சம், எப்படி வேணாலும் அவங்க இருந்துட்டு போகிறாங்க. நமக்கு சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்லதை மட்டுமே செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஒரு 5 பைசா நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். காலையில் எந்திரிச்சிடுறீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 5லேருந்து 6க்குள்ளார எல்லாருமே எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 6 மணிக்கு மேலே தூங்க வேண்டாம். அதுக்குள்ளார எந்திரிச்சிட்டு நம்ம பல்லெல்லாம் விளக்கிட்டு முகம் கழுவிட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் உங்கள் முகம் தெரிகிற மாதிரி மட்டும் பார்த்துக்குங்க. உங்கள் முகம் தெரியும் போது நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா மகாலட்சுமியை நினச்சிக்குங்க. மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தன்னால் சுக்கிரனுடைய அருளும் கிடச்சிரும், குபேரனுடைய அருளும் கிடச்சிரும். அப்போது அந்த மகாலட்சுமியாக நினச்சிக்கிட்டு ஒரு 21 முறை ஓம் மகாலட்சுமியை நமக்கு, ஓம் மகாலட்சுமியை நமக்கு, ஓம் மகாலட்சுமியை நமக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் அஷ்டோத்திரம் சொல்லலாம் வேணாம். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லுங்கள், இல்லை ஸ்ரீ சுக்தம் சொல்லுங்கள், இல்லை ஸ்ரீ சுக்தத்தை ஓடக்கூட விடுங்க வீட்டில். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிடணும். அவ்வளோதான். இவ்வளோதான் நீங்கள் செய்ய போகிற விஷயம். இது இந்த மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லா தடைகளுமே விலகி நமக்கு பொருளாதாரத்திலேயோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ எல்லாமே சரியாகி நம்ம ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு ரொம்ப எளிமையாக போக முடியும். ரொம்ப எளிமையானது. இது இப்போ மட்டும்தான் செய்யணுமா அப்படிங்கிறது இல்லை. இப்போ நம்ம செஞ்சோன்னா நமக்கு 200% பலன் கிடைக்கும். இதே நீங்கள் இந்த மார்ச் 7க்கு அப்புறமும் நீங்கள் செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 100% பலன் கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அது அதுக்குன்னு உரிய நாட்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த நாட்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதத்துலையுமே வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம்.